உயிரை கொடுத்து எங்களுடைய தலைவர்கள் சொன்ன பிறகு நாங்க உயிரை கொடுத்து தேசிய ஜனநாயக கூட்டணி ஜெயிக்கணும், அதுல முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அண்ணன் அவர்கள் ஜெயிச்சு முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு எப்படி உயிரை கொடுத்து நாங்க உழைக்க போறோமோ அது நீங்க பார்க்கத்தான் போறீங்க. அதே போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வலிமை மிகுந்த தொண்டர்களும் தலைவர்களும் பாரதிய ஜனதா கட்சி எங்க நிக்குதோ அவர்களையும் நம்ம ஜெயிக்க வைக்கணும். அதுதான் பரஸ்பரம் ஒரு அண்ணன் தம்பிக்கான மரியாதை, அக்கா தங்கச்சிக்கான மரியாதை. பாரதிய ஜனதா கட்சி இங்க நிக்குதா, அங்க நிக்குதா, நிறைய நிக்குதா, கம்மியா நிக்குதா, அது தலைவர்கள் முடிவு செஞ்சுக்குவாங்க. எப்படி நாங்கள் உயிரை கொடுத்து எங்களுடைய கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய அதிமுகவை ஜெயிக்க வைக்க போறோமோ அதே போல அதிமுகவினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் பாரதிய ஜனதா கட்சியை ஜெயிக்க வைப்பாங்க, நம்பிக்கை இருக்குது. இன்னைக்கு நாங்கள் அதை செய்ய போகின்றோம். எல்லோரும் இணைந்து மாற்றாந்தாய் இவங்க வேற நாம வேறன்னு பார்க்காம இது முழு கை, இதுல பலமா யார் இருக்கோம் பலம் இல்லாம யார் இருக்கோங்கிற முக்கியம் கிடையாதுங்க. முதலமைச்சராக அமர வைக்கணும்னா எல்லாரும் ஜெயிச்சா தான் முதலமைச்சரா வரணும். அத்தனை இடத்திலும் ஒரு வலிமையான போட்டி இருக்கக்கூடிய சூழ்நிலையில எல்லா இடத்திலும் 234 தொகுதியிலும் நம்முடைய வேட்பாளர்கள் ஜெயிச்சா தான் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சர் நாட்கள் அமர வைக்க முடியும். அதனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் சில பேர் சொன்னீங்க, மரியாதைக்குரிய தலைவர்கள் தொண்டர்கள் எல்லாம் பாரதிய ஜனதா கட்சியுடைய வெற்றிக்கும் அந்த களத்துல கடுமையாக பாடுபடுவார்கள் என்கின்ற முழு நம்பிக்கை எனக்கு இருக்கு.
ANNAMALAI அன்பு கூட்டம்,
நீங்க தொகுதி ஒதுக்கிட்டா நீங்க எது நிப்பீங்க?
எங்க வேணாலும் நிக்கலாங்கண்ணா. மதுரை கிழக்கு, மதுரை மேற்கு, மதுரை எல்லாம் அப்படிங்கிறாங்க. நமக்கு அப்படி இல்லைன்னா கூட ஏதோ ஒரு தொகுதி மக்களுடைய அன்பு, மக்களுடைய மனசில் நாம் இருக்கத்தான் போறோம். அது நம்முடைய கட்சியும் எல்லாம் சேர்ந்து முடிவு பண்ண போறாங்க. சொல்ற இடத்துல நிக்க போறோங்கண்ணா. அல்லது நிக்க வேண்டாம், எலெக்ஷன் வேலை செய்யணும் அதையும் செய்ய போறோம். இல்ல எலெக்ஷனுக்கு இந்த வேலை செய்யணும் அதையும் செய்ய போறோம். என்னை பொறுத்தவரை நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் பாருங்க, நான் தொண்டன். 2026 கட்சி சொல்வதை செய்வது மட்டும் என் வேலை. நான் இன்னைக்கு ஸ்டேஜில் பேசினேன் பாருங்கண்ணா. அதாவது ஒரு தலைவனாக வர வேண்டும் என்றால் அந்த தலைவனுக்கு தொண்டனாக எப்படி இருக்க வேண்டும் என்கின்ற பக்குவம் வேணும். தொண்டனாகவும் நான் இருக்கணும்னு ஆசை. அதே நேரத்தில் அந்த கட்சி தலைவர் என்கின்ற பொறுப்பை கொடுத்திருக்கு. அந்த பொறுப்புக்கு மரியாதை தகுந்தாற்போல் நான் நடந்து கொள்ள வேண்டும் என்பதும் என்னுடைய கடமை. இரண்டையும் நான் செய்யணும்.
ANNAMALAI அன்பு கூட்டம் தொடங்கப்பட்டது, அதுக்கு நோக்கம் என்ன சார்? செயல்பாடுகள் என்னவா இருக்கும்?
பல பேர் தொடங்குறாங்கன்னா என்னன்னா புதுசு புதுசாக ஆரம்பிக்கிறாங்க. எல்லோருக்கும் நான் வேண்டிக் கொள்வது என்னன்னா, அண்ணே எல்லோருக்கும் சொல்றது, அந்த கையில பெச்ச குத்தாதீங்க, அது நம்ம கட்சி கலாச்சாரம் இல்லை. ஒரு தலைவனை அடையாளப்படுத்தாதீங்க, நம்ம கட்சி கலாச்சாரம் இல்லை. நாம் எல்லோருமே ஒரு அன்பின் இலக்கணமா இருக்கும். டெல்லியிலிருந்து ஒருத்தவங்க, அண்ணே நாங்க டெல்லியில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு நாங்கள் ஒருங்கிணைந்து செயல்பட விரும்புகின்றோம், இந்த மாதிரி ஏதோ ஆரம்பிக்கிறோம். நாங்க எங்கேயும்.